ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறு.
ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை.
ம் ம்
எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது.
உள்ளார்ந்த மனுஷன் நாளுக்கு நாள் என்ன பண்ணப்படுகிறது? புதிதாக்கப்படுகிறது. அவங்க பேரை மறந்துருங்க இப்போதைக்கு, நான் சொல்ற பேர் தான் அவங்களுக்கு, ஓகேவா? இப்ப இந்த பின்னாடி இருக்கிற பாப்பா வந்து என்ன அப்படின்னா ஆவி. சொல்லுங்க, ஆவி, ஆத்மா, சரீரம். யாரை பாக்குறீங்க இப்ப? ஆவி, ஆத்மா, சரீரம். இந்த மூணை நீங்க பாக்குறீங்க. இப்ப நம்மளால எதை பார்க்க முடியும்? சரீரத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். ஆவியை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆத்மாவை ஆத்மாவை பாதி பார்க்கலாம், பாதி பார்க்க முடியாது. சொல்லுங்க பார்ப்போம். சரீரத்தை பார்க்க முடியும், முழுசா சரீரத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். ஆவியை சுத்தமா நம்மளால என்ன பண்ண முடியாது? பார்க்க முடியாது. ஆத்மாவை பாதி பார்க்கலாம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆத்மா அப்படிங்கிறது நம்முடைய மூளையும் இருதயத்தையும் சம்மந்தப்பட்டதுதான் ஆத்மா. அதனால மூளையும் இருதயத்தையும் நம்மளால என்ன பண்ண முடியும்? உணர முடியும், கொஞ்சம் பார்க்கலாம். அதனால அதை பார்க்க முடியும். ஆனா ஆவியை சுத்தமா நம்மளால என்ன பண்ண முடியாது? பார்க்கவே முடியாது. இந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உள்ளார்ந்த மனிதன் யாரு? இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குல்ல, உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் என்ன பண்ணணும்? புதிதாக்கப்படணும். பழைய அந்த உள்ள அந்த வெளியே புறம்பான மனுஷன் யாரு அப்படின்னா அந்த சரீரம். சொல்லுங்க, புறம்பான மனுஷன் யாரு? சரீரம். அந்த மனுஷன் என்ன பண்ணணும்? நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே போகணும். இந்த உள்ளார்ந்த மனுஷன் அந்த ஆவி என்ன பண்ணணும்? நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகும். புரிஞ்சுச்சா? புரியுங்களா? இயேசு கிறிஸ்து மரித்த அன்று, அவர் உயிர்த்தெழுந்த அன்று நமக்குள்ளாக அவருடைய உயிர் நமக்குள்ள வந்துச்சு. அப்பொழுது எது உயிர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஆவி தான் உயிர்ப்பிக்கப்பட்டது. எது உயிர்ப்பிக்கப்பட்டுச்சு? ஆவி. கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பாக நம்மளுடைய சரீரம் தான் முதல்ல இருந்துச்சு, நம்முடைய ஆத்மா தான் முதல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு ஆவி முன்னாடி வந்துச்சு. ஆவி, ஆத்மா, சரீரம். நம்ம எப்பயுமே எப்படிதான் சொல்றோம்? சரீரத்தை தான் பார்க்கிறோம். ஆனா ஃபர்ஸ்ட் சரீரத்தை சொல்றோமா? சொல்றது கிடையாது. ஏன் ஆவியை ஃபர்ஸ்ட் சொல்றோம்னா, ஆவியின்படி நடந்தால் நீங்கள் பிழைப்பீர்கள், ஆவியின்படி நீங்கள் சிந்தித்தால் பிழைப்பீர்கள். ஆவியின் சிந்தையோ ஜீவன், மாம்சத்தின் சிந்தையோ மரணம். இந்த மாதிரி நம்மளுடைய ஆவி புதிதாக பிறக்கிறது. அல்லேலூயா. ரோமர் ஆறாவது அதிகாரத்தில் நாலாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் புதிதான ஜீவனை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். உள்ளார்ந்த மனுஷங்கிறவங்க இந்த ஆவிதான். இந்த மனுஷன் வளரணும். அந்த மனுஷன் என்ன பண்ணணும்? சுருங்கணும்.